என் சாமி இங்க வாரிய மக்களும் இந்த வீட்டுக்கு ஆணி வேற யாரும் இல்ல. என் சாமிய வாழ வைங்க. இங்க வாரிய என் பிள்ளைய.
குழந்தை உயிர் போயிடுச்சுங்க சார். 2 வயசு குழந்தை உயிர் சார். நானு, எங்க வீட்டுக்காரு, எங்க குழந்தை, என் தம்பி குழந்தை, 5 பேர் போனோங்க சார். நானு, என் பொண்ணு, என் தம்பி குழந்தை நெருக்கல்ல சிக்கி ரொம்ப கஷ்டப்பட்டோங்க சார். வரத்துக்குள்ளார சார் நின்றுட்டு தாங்க சார் இருந்தோம். குழந்தைய வச்சு நின்றுட்டு இருந்தேங்க சார்.
ஊர்ல நடந்திருக்கக்கூடிய இந்த கொடூரமான செயலை பற்றி, விபத்தை பற்றி விவரிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சோக சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதை பத்தி விவரமா சொல்லக்கூடிய மனசு கூட என்னுடைய மனசுல இடம் கொடுக்கல. அந்த அளவுக்கு நானும் வேதனையில இருக்கிறேன்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். விஜயினுடைய கரூர் பரப்புரையில் 40 பேர் உயிரிழந்தது சம்பந்தமான வழக்கில் செந்தில் பாலாஜி மீது நீதியரசரிடம் தாவேகாவினுடைய வழக்கறிஞர்கள் புகார் அளித்திருக்கிறார்கள். அந்த புகார் வருகின்ற செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளை, சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணைக்கு வர இருப்பதாக ஒரு பரபரப்பு தகவல் வெளியாகியிருக்கிறது. செந்தில் பாலாஜி பற்றி விஜய் அவர்கள் பரப்புரையில பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படின்னு ஒரு பாட்டை பாடினாரு செந்தில் பாலாஜி பற்றி விஜய். அந்த பாட்டு கொஞ்சம் கேட்கறதுக்கு ரசிக்கிற மாதிரி தான் இருந்தது விஜய் பாடின பாட்டு. ஆனா அந்த பாட்டு தான் இவ்வளவு பெரிய சம்பவத்துக்கும் காரணம் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்ற குறைஞ்சர் நீதியரசர் தண்டபாணியிடம் இந்த வழக்கை நீதிமன்றம் தானாக முன்வந்து எடுத்து இந்த பிரச்சனைக்கு பின்னால் இருக்கின்ற குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடித்து நீதியின் முன் நிறுத்தி தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்னு விஜயினுடைய தரப்பு வழக்குரைஞர்கள் நீதியரசர் தண்டபாணி அவர்களிடம் விசாரணை மனுவை கொடுத்திருக்கிறார்கள். இந்த விசாரணை மனுவு உடனடியாக வருகின்ற செவ்வாய்க்கிழமை 2:15 மணிக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணைக்கு வர இருப்பதாக அந்த தகவல் நேற்று வெளியாகி இருக்கிறது. ஒருவேளை செந்தில் பாலாஜி அவர்கள் மீது இவர்கள் கொடுத்திருக்கின்ற அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் செந்தில் பாலாஜி அவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த சம்பவம் நடப்பதற்கு மிக முக்கிய காரணமாக கூறப்படுவது மின்சார துண்டிப்பு. மின்சார துண்டிப்பு காரணமாகத்தான் இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் அந்த கூட்டத்தில் நடந்தது அப்படின்னு நீதியரசர் தண்டபாணி அவர்களிடம் தாவேகாவினுடைய வழக்கறிஞர்கள் புகார் மனுவில் கூறியிருக்கிறார்களாம்.
ஒருவேளை இது உறுதி செய்யப்பட்டால் செந்தில் பாலாஜி மீண்டும் 1.5 வருஷமோ 2 வருஷமோ தெரியாது சிறைக்கு போறது உறுதி அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜி 1.5 வருஷம் ஜெயிலில் இருந்து வெளியே வந்தது ஊழல் வழக்கு. ஆனா இந்த முறை போனா வெளியே வர வாய்ப்பில்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இது 40 பேருடைய கொலை வழக்கு.
குழந்தைய வச்சு நின்றுட்டு இருந்தேங்க சார். குழந்தை போயிடுச்சுங்க சார். குழந்தைய கொடுத்துட்டாங்க சார். 2 வயசு குழந்தைங்க சார். தம்பி குழந்தைங்க சார். அது என் குழந்தை கூட இல்லைங்க சார். தூக்கிட்டு நல்லா தாங்க சார் நின்றுட்டு இருந்தாங்க. நாங்க கடைசியில தாங்க சார் நின்றுட்டு இருந்தோம். அங்க அந்த வேல்சாம்புரத்துல கடை ஓரமா நின்றுட்டு இருந்தாங்க சார். எப்படி கூட்டம் வந்துச்சுன்னு முன்னாடி இருந்து எல்லாம் தள்ளிட்டாங்க சார். நாங்க பாட்டுல அங்க ஓரமா தாங்க சார் நின்றுட்டு இருந்தோம். நானும் என் பொண்ணு நின்றுட்டு இருந்தாங்க சார். குழந்தை செத்து போயிடுச்சுங்க சார். சார் மணியெல்லாம் தெரியாதுங்க சார். மணியெல்லாம் தெரியாதுங்க சார். இருந்தாங்க சார். இல்லைங்க சார், கூட்டம் முன்னாடி வந்து தள்ளிட்டாங்க சார். வேணும்னு தள்ளினாங்களா என்னன்னு தள்ளாங்களா நாங்க பாக்கலைங்க சார். ஆனா குழந்தை உயிர் போயிடுச்சுங்க சார். 2 வயசு குழந்தை உயிர் சார். நானு எங்க வீட்டுக்காரு, எங்க குழந்தை, என் தம்பி குழந்தை 5 பேர் போனோங்க சார். நானு என் பொண்ணு என் தம்பி குழந்தை நெருக்கல்ல சிக்கி ரொம்ப கஷ்டப்பட்டோங்க சார் வரத்துக்குள்ளார.
என்ன நடக்கும்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா எந்த குற்றவாளிகள் மீதும் வழக்கு தொடுக்கலாம், அவர்களை கைது செய்யலாம். ஆனால் அது நிரூபிக்கப்படணும். அது நீதிமன்றத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து தான் பார்க்க வேண்டியிருக்கும். இந்த வழக்கு தொடர்பாக கரூரில் விஜய் பரப்புரையில 40 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த இந்த சம்பவம் வந்துட்டு நம்ம அவ்வளவு எளிதில் கடந்து போற சம்பவம் இல்லை. திரு அண்ணாமலை அவர்கள் அந்த சம்பவம் தொடர்பாக அவர் சொல்ற அந்த ஒரு செய்தியை கேளுங்க. அதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது அப்படின்னு பாருங்க. ஒரு காவல்துறை அனுமதி கொடுத்து விட்டால் என்னவெல்லாம் நடைமுறைகளை கடைபிடிக்கணும், ஏன் இதையெல்லாம் இவர்கள் கடைபிடிக்கல? ஒரு அனுமதியை கொடுப்பது சாதாரண விஷயம், அனுமதி கொடுத்துடலாம். ஆனா அனுமதி கொடுத்த பிறகு காவல்துறை செய்ய வேண்டிய மேற்கொள்ள வேண்டிய செயல்பாடுகள் என்ன, அந்த அனுமதியை பெற்றவர்கள் முன்னெடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்ன, எல்லாமே அண்ணாமலை அவர்கள் இந்த காணொலியில சொல்றாரு. அதை கொஞ்சம் கேளுங்க எல்லாரும்.
பேசுறோம். இதுல பல தவறுகள், பல குளறுபடிகள் நடந்திருக்கிறது. ஒன்று, இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே பொதுமக்கள் கூடும் பொழுது சரியான இடத்தை கொடுக்கிறோமா, சரியான காவல்துறை அதிகாரிகள், காவல்துறையில் இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் அவங்களை டிப்ளாய் பண்றோமா, கிரௌடை சரியான முறையில் கண்ட்ரோல் பண்றோமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. தமிழகத்தில் நீங்க பாருங்க, கள்ளக்குறிச்சியில ஆரம்பித்த மரணத்தை பாருங்க, 64 பேர் தாண்டி போன ஆண்டு அக்டோபர் 6ஆம் தேதி சென்னை இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஷோல 5 பேர். வரிசையா இந்த கிரவுடு கண்ட்ரோல் மேனேஜ்மெண்ட்டே தமிழகத்துல ஏதோ ஒரு இடத்துல தவறு நடந்துகிட்டே இருக்கு. கரூரும் அப்படித்தான். அதனால் எங்களுடைய முதல் குற்றச்சாட்டு மாநில அரசின் மீது தான் வைக்கின்றோம். காரணம், அவர்களுடைய கடமை சரியான இடத்தை கொடுப்பது அவங்களுடைய கடமை. சரியான இடம் இல்லையா பர்மிஷனே கொடுக்காதீங்க, இல்லைன்னு சொல்லுங்க, அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு வேலுசாமி பொறுத்தவரை கரூர்ல இருக்கக்கூடிய நம்ம எல்லோருக்குமே தெரியும், ஒரு சின்ன ஒரு சந்தை அது. அங்க வந்து கூட்டத்தை நடத்துவதற்கு வாய்ப்பே கிடையாது. எதற்கு அது கொடுத்தாங்கன்னு தெரியல. தமிழக வெற்றி கழகம் அவங்க கொடுத்த பர்மிஷன் லெட்டர் காலையில் நான் பார்த்தேன். காவல்துறை அதிகாரி ஒருத்தவங்க அதை அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்க கேட்டது இந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை பக்கம் கேட்டிருக்கிறாங்க. அதனால் முதல் தவறு லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன், மாவட்டத்தினுடைய ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் இடத்தை சரியாக தேர்வு செய்யல. அடுத்து தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி ஒரு பேட்டி கொடுக்கிறார். 500 பேர் பந்தோபஸ்துல இருந்தாங்க. 500 பேர், 500 பேர்ல இல்லைங்கண்ணா, ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ், கார்டு, வண்டிக்குள்ள உட்கார்ந்து இருந்தவங்க, இவங்கெல்லாம் சேர்த்துனா 500. கீழே இருந்த போலீஸ்காரங்க எத்தனை பேர்? 100 பேர் கூட இல்ல. ஒரு வண்டியில ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் 30 பேர் உட்கார்ந்து இருப்பாங்க. அந்த கணக்கு எழுதி 500ன்னு சொன்னாலே ஏத்துக்க முடியாதுங்கண்ணா. ஒரு கூட்டம் வரும்னு தெரியும், அது 10,000மோ 20,000மோ 50,000மோ நம்பரை விடுங்கண்ணா. ஒரு கூட்டம் வரும் என்று தெரிந்த பிறகு சரியான காவல்துறையை கீழே டிப்ளாய் பண்ணணுமல்ல, அதையே செய்யாம இன்னைக்கு 500ன்னு மழுப்புறாங்க. 500ங்கிறது கீழே இல்லைங்கண்ணா. டிராபிக் போலீஸ் இருந்தாங்களா? கீழே லா அண்ட் ஆர்டர் போலீஸ் இருந்தாங்களா? இல்ல, அவங்க எல்லாம் ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ், அதுலயே 300 பேர் போயிருப்பாங்க. அதனால் இவ்வளவு பெரிய கூட்டம் சேரும் இடத்துல மிக குறைந்த காவல்துறையை டிப்ளாய் பண்ணிட்டு என்ன அவங்க கண்ட்ரோல் பண்ணிருக்கிறாங்க? மூன்றாவது, இது பெரிய இழுபறி, கிட்டத்தட்ட 4-5 நாள் இழுபறி. இந்த லேண்டுக்கு போய் பார்க்கறாங்க, அங்க போய் பார்க்கறாங்க. இன்னைக்கு ஒரு பொது இடத்துல காவல்துறை அனுமதி கொடுப்பதற்கு முன்பு 100 டைம் யோசிக்கணும். ஏன்னா உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அவ்வளவு சொல்றாங்க, பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க கூடாது, பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாது, டிராபிக் பிளாக் ஆகக்கூடாது, எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் எல்லாம் போனா வழி இருக்கணும். வேலுச்சாமிபுரத்துல எந்த வழி இருக்குங்கண்ணா? ஒருவேளை முக்கியமான விவிஐபின்னு நாம யாரை சொல்றோமோ அவங்களுக்கே உடம்புல பிரச்சனை வந்தா எந்த ஆம்புலன்ஸ் உள்ள போய் அவங்கள வெளியே கூட்டிட்டு வரும்? ஆம்புலன்ஸே போகாத ஒரு சந்து ஒரு ரோட்ல கொடுத்திருக்கிறாங்க. அதனால் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர், மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் இருவரையும் உடனடியாக பணி நீக்கம் செய்யணும். பேசிக் மினிமம் சஸ்பென்ஷன்ல வைக்கணும். காரணம், மற்ற அதிகாரிகளுக்கு இது எச்சரிக்கையா போகணும். இல்ல செஞ்சோம், ஒரு ஹைகோர்ட் ரிட்டையர்ட் ஜஸ்டிஸை போட்டுட்டோம், கண் துடைப்புக்கு ஏதோ நடத்துறது கேள்வியே கிடையாதுங்கண்ணா. அரசியல்வாதிகள் 1008 சொல்லுவான் சார், ஆளுங்கட்சிக்காரன் பர்மிஷன் கொடுக்காதீன்னு 1008 சொல்லுவான், இங்க கொடுங்க அங்க கொடுங்கம்மா. அதை கேட்கறக்கா ஐபிஎஸ் யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க, அவங்க சொல்றதெல்லாம் கேட்கறக்கா கலெக்டர் பொசிஷன்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதனால் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளரும் மாவட்டத்தினுடைய ஆட்சியரின் மீது உடனடியா முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும். என்ன ஒரு பம்மாத்து வேலை பண்ணிட்டு இருக்காருன்னா, சும்மா வந்து பார்த்துட்டு அங்க இருப்பாங்க இங்க இருப்பாங்க. இந்தியால 10 பேர் 15 பேர் ஒரு இடத்துல இறக்குறாங்கனாவே உடனடியா நடவடிக்கை எடுக்கிறாங்க பல அரசுகள். ஏன்னா மற்ற மாவட்டத்தினுடைய எஸ்பிக்கும் டிசிக்கும் கலெக்டருக்கும் இது ஒரு வார்னிங்கா இருக்கணும்.
அடுத்து எங்களுடைய
இந்த கேடுகட்ட செந்தில் பாலாஜிக்கு நேற்று மு.க. ஸ்டாலின் வந்துட்டு செய்தியாளர்களை சந்திச்சார். அந்த செய்தியாளர்கள் சந்திப்புல கதை கதையா ஓட்டுறாரு ஸ்டாலின், கதை கதையா ஓட்டுறாரு.
உள்ள நடந்திருக்கக்கூடிய இந்த கொடூரமான செயலை பற்றி, விபத்தை பற்றி விவரிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சோக சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதை பத்தி விவரமா சொல்லக்கூடிய மனசு கூட என்னுடைய மனசுல இடம் கொடுக்கல. அந்த அளவுக்கு நானும் வேதனையில் இருக்கிறேன். நேற்று இரவு ஒரு 7:45 மணி அளவுக்கு சென்னையில நான் அதிகாரிகளோடு கலந்து பேசிக் கொண்டிருந்த போது கரூர்ல இப்படி ஒரு சம்பவம் ஏற்பட்டிருக்கு. கூட்ட நெரிசல்ல மூச்சுத்திணறல் ஏற்பட்டு பல பேர் மூச்சுத்திணறலுக்கு ஆளாகி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறாங்க அப்படின்னு ஒரு செய்தி எனக்கு கிடைச்சது. செய்தி கிடைச்ச உடனே இந்த கரூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவரோடு நான் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி செய்தி கேள்விப்பட்டேன், உண்மையா? உடனடியாக நீங்க மருத்துவமனைக்கு போங்க, போய் என்னன்னு பாருங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் கலெக்டர் இடத்துலையும் தொடர்பு கொண்டு நான் கேட்டபோது அவரும் சில விஷயங்களை எல்லாம் சொன்னாரு. அடுத்த 5 நிமிடங்கள்ல மருத்துவமனைக்கு எடுத்து சொல்லக்கூடக்கூடிய முதல்ல 4-5 பேர் அழைத்துக்கிட்டு போயிருக்காங்கன்னு செய்தி வந்துச்சு. அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா அதிகமான பேரை மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போறாங்க அப்படின்னு செய்தி தொடர்ந்து வந்துட்டு இருந்துச்சு.
இந்த சம்பவத்துக்கு பாதுகாப்பு குறைபாடு தான் காரணம்னு சொல்றாங்க அப்படின்னு செய்தியாளர் கேட்டா, ஒரு முதலமைச்சர் கேட்கறதா? காது கேட்கல, காது கேட்கலன்னா செவிட்டு மிஷினை வாங்கி மாட்டு. ஊருக்கே கேட்குற மாதிரி தான் அந்த செய்தியாளர் கேட்குறாரு உன்னை. மற்றதெல்லாம் நீ பேசும்போது காது கேட்டது, அந்த செய்தியாளர் கேட்டபோது காது கேட்காத போயிடுச்சா? மற்றதெல்லாம் எழுதி கொடுத்தாங்க, கொண்டு வந்து படிச்சுட்டாரு. அதை மட்டும் செய்தியாளர்கள் வந்து ஸ்டாலின் கிட்ட கேட்டாங்க, அதுக்கு பதில் சொல்லிட்டார் ஸ்டாலின். இந்த செய்தியை ஸ்டாலின் கிட்ட கேட்கணும்னு செய்தியாளர்களுக்கு முதல்ல எழுதி கொடுத்துருப்பாங்க. திடீர்னு எதிர்பார்க்காத எவனோ ஒரு சூடு சொர்ண உள்ள செய்தியாளர், அவன் திமுக அதிமுகவுக்கு ஜால்ரா போடாத எவனோ ஒரு உத்தம பத்தன மாதிரி தெரியுது. கூட்ட நெரிச்சலுக்கு காரணம் பாதுகாப்பு இன்மை தான் அப்படின்னு அதுக்கு பதில் சொல்ல துப்பில ஸ்டாலின் இடத்த காலி பண்ணிட்டு எஸ்கேப் ஆகி போறாரு. ஏன் எஸ்கேப் ஆகி போற? செந்தில் பாலாஜியை காப்பாத்துறதுக்கு அவ்வளோ துடிக்கிறீங்களா? செந்தில் பாலாஜி அவ்வளோ முக்கியமான நபரா? இந்த கொடுமையை நம்ம தீர்க்கறதுக்கு எங்க தான் போறதுன்னே தெரியல. மக்கள் தான் இதுக்கு முடிவு கட்டணும். நம்ம எவ்வளவுதான் கத்தனாலும் எவ்வளவுதான் நம்ம எடுத்து சொன்னாலும் கூட இதற்கு முடிவுரை எழுதுகின்ற நீதி அரசர்கள் மக்கள் தான். கிட்ட இருக்கின்ற வாக்குரிமையை நீங்க சரியா பயன்படுத்தினீங்கன்னா இந்த மாதிரி கேடு கட்டவன் கிட்டலாம் ஆட்சியை கொடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி நிற்க வேண்டிய அவசியமே இருக்காது. எங்க போய் முடியுமோ தெரியல. திமுகவினுடைய ஊடக சொம்புகளெல்லாம் கூவுறதை பார்த்தா காலில் இருக்கிறத கட்டி மனித மலத்தில் துவைச்சி துவைச்சி அடித்தா கூட அவனுங்களுக்கு பாவம் தராது. ஒரு புறம்போக்கு ஒரு வீடியோ போடுறான். தமிழ்நாட்டில் கரண்ட் கம்பியில் ஏறின அணில் குஞ்சுங்கெல்லாம் செத்து விழுந்து போய் கிடக்கு, 40 அணில் குஞ்சுன்றான். அடா புறம்போக்குங்களே. அணில் குஞ்சுங்கன்னு ஒரு உவமைக்காக பேசினாரு சீமான். அணில் குஞ்சுங்க அணில் குஞ்சுங்க அப்படின்னு ஒரு உவமைக்காக அந்த வார்த்தையை எடுத்து போட்டாரு சீமான். இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. அந்த துயர சம்பவத்தை இப்படி போட்டு உருட்டிட்டு இருக்கானுங்க இந்த திராவிடத்துக்கு சொம்படிக்கின்ற திமுகவினுடைய இந்த 200 ரூபா ஊடகங்க. 200 ரூபாயை வாங்கிட்டு ஊடகத்தை நடத்துகிற நீங்கள்லாம் வந்துட்டு வேற என்னடா பேச முடியும் உங்களுக்கு? தமிழ்நாட்டில் ஸ்டாலினுடைய ஆட்சியில் நடக்கின்ற அவலத்தை நீங்கள் ஒரு நாளில் பேசியிருக்கீங்களா? அயோக்கிய பயலுங்க. ஸ்டாலின் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கலாம், நாளைக்கு போகலாம். விஜய் இன்னைக்கு வரலாம், நாளைக்கு காணாமல் போகலாம். எடப்பாடி நேற்று இருந்தாரு, இன்னைக்கு இருக்கல. ஏன்னா இது ஜனநாயக நாடு, ஜனநாயக ஆட்சி நடக்கிறது. மக்கள் நினைத்தால் எதை வேண்டுமென்றாலும் மாற்றி எழுதி விடுவார்கள். தமிழ்நாட்டில் கருணாநிதி குடும்பத்துக்கும் திராவிட கட்சிகளுக்கும் தமிழ்நாடு பரம்பரை சொத்து இல்லை. இங்க கருணாநிதி குடும்பம் தான் ஆட்சி ஆளணும், திராவிட கட்சிகள் மட்டும்தான் ஆட்சி ஆளணும்னு இங்க யாரும் எழுதி அகிர்மெண்ட் போட்டு கொடுக்கல உங்களுக்கு. ஒருவேளை நாளைக்கு ஆட்சி மாற்றம் நடந்துட்டா திராவிடத்திற்கு சொம்படிக்கின்ற இந்த எச்சைங்கெல்லாம் வந்துட்டு அதோட உங்களுடைய சாப்டர் முடிஞ்சிடும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கங்க, இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. 2026க்கு பிறகு ஒரு ஊடகத்தில் வேலை செய்யறவங்களுக்கு 100க்கு ஒரு 10 விழுக்காடாவது அறத்தோட நெறியோட தர்மத்துக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் நியாயத்திற்கும் கட்டுப்பட்டு ஒரு செய்திகளை வெளியிடுங்க. ஒரு நியாயமான செய்திகளை வெளியிடுங்க, கொண்டு போய் மக்கள்கிட்ட சேரட்டும். பொய் செய்திகளை பரப்புவது, உண்மையான செய்திகளை மறைப்பது, அரசுக்கு எதிராக ஜால்ரா அடிப்பது, இதுவெல்லாம் ஒரு ஊடக தர்மமாடா உங்களுக்கு? இதெல்லாம் ஒரு ஊடக தர்மமா? ஸ்டாலின் எல்லாம் ஒரு ஆளுன்ட்டு ஸ்டாலினுக்காக பேசுறீங்களா, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை? அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.